பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி ஒன்று புள்ளி எட்டு இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி ஐந்தாவது வினாக்களுக்கான தீர்வுகளை இந்த தொகுப்பில் பார்க்கிறோம். இருபத்தி ஒன்று rho of A equal to rho of A slash B எனில் ஏஎக்ஸ் ஈக்குவல் டு பி என்ற நேரிய சமன்பாடுகளின் தொகுப்பானது ஒருங்கமைவு உடையது மற்றும் ஒரே ஒரு தீர்வு பெற்றிருக்கும், ஒருங்கமைவு உடையது, ஒருங்கமைவு உடையது மற்றும் எண்ணற்ற தீர்வுகள் பெற்றிருக்கும், ஒருங்கமைவு அற்றதுன்னு நான்கு ஆப்ஷன்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு தொகுப்பானது ஒருங்கமைவாக அமையணும் அப்படின்னா ரோ ஆஃப் ஏவும் ரோ ஆஃப் ஏ ஸ்லாஷ் பியும் சமமாக தான் இருக்கணும். அந்த நிபந்தனை கொடுத்துருக்குறாங்க. சமமாக இருந்து மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கைக்கு சமமாக இருந்ததுன்னா தொகுப்பு ஒருங்கமைவு உடையதுன்னு சொல்லிடலாம். தொகுப்பானது ஒருங்கமைவு உடையதாக அமையும். அதே போல் அந்த தொகுப்பிற்கு ஒரு தீர்வு உண்டு, ஒரே ஒரு தீர்வு உண்டு. ரோ ஆஃப் ஏவும் rho of A slash B விரிவுபடுத்தப்பட்ட அணியின் தரமும் ஏ என்ற அணியின் தரமும் சமமாக இருந்து லெஸ் தென் என்ன இருந்தது அப்படின்னா, அதாவது மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கையை விட தரம் குறைவாக இருந்ததுன்னா அந்த இடத்துலையும் தொகுப்பு ஒருங்கமைவு உடையதாக தான் அமையும். ஒருங்கமைவு உடையது. ஆனால் அந்த தொகுப்பிற்கு எப்படி தீர்வு இருக்குன்னா எண்ணற்ற தீர்வுகள் உண்டு, எண்ணற்ற தீர்வுகள் இருக்கும். இந்த இடத்துல பார்த்துட்டோம்னா ரோ ஆஃப் ஏவும் ரோ ஆஃப் ஏ ஸ்லாஷ் பியும் சமமாக அமையுதுன்னு தான் கொடுத்துருக்குறாங்களே தவிர மாறிகளின் எண்ணிக்கைக்கு சமமாக இருக்கா அல்லது குறைவாக இருக்கான்னு வெளிப்படையாக கொடுக்கல. அதனால இதுக்கு நம்ம தீர்வு ஒருங்கமைவு உடையதுன்னு பொதுவாகவே நம்ம சொல்லிடலாம். ஒரே ஒரு தீர்வுன்னு சொல்ல முடியாது, எண்ணற்ற தீர்வுகள்னு சொல்ல முடியாது. எனவே ஆப்ஷன் இரண்டு ஒருங்கமைவு உடையது என்பது சரியான விடையாகும். ஒருங்கமைவு உடையது. அடுத்து இருபத்தி ரெண்டாவது கணக்கு பார்க்கிறோம். Zero less than or equal to theta less than or equal to pi மற்றும் x plus sine theta y minus cos theta z equal to zero comma cos theta x minus y plus z equal to zero comma sine theta x plus y minus z equal to zero மற்றும் தொகுப்பானது வெளிப்படையற்ற தீர்வு பெற்றிருப்பின் டீட்டாவின் மதிப்பு என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. மூன்று சமன்பாடுகள் கேள்வியில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு தொகுப்பு வெளிப்படையற்ற தீர்வு பெற்றிருந்தது அப்படின்னா அந்த சமன்பாட்டு தொகுப்பின் அணிக்கோவை மதிப்பானது பூஜ்ஜியத்திற்கு சமமாக அமையும். அணிக்கோவை மதிப்பு பூஜ்ஜியத்திற்கு சமமாக இருந்ததுன்னா வெளிப்படையற்ற தீர்வை பெற்றிருக்கும். அந்த நிபந்தனையை பயன்படுத்தி தான் இதுக்கு டீட்டாவுக்கு மதிப்பு என்னன்னு கணக்கிட போகிறோம். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மூன்று சமன்பாடுகளையும் அணிக்கோவை மதிப்பு எழுதிக்கலாம். முதல் சமன்பாட்டில் எக்ஸ் ஒய் இசட்டின் கெழுக்கள். முதல் சமன்பாட்டில், அதாவது இதை டெல்லுன்னு எது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முதல் சமன்பாட்டில் எக்ஸ் ஒய் இசட்டின் கெழுக்கள் எழுதிக்கிட்டோம். முதல் நிறையில் என்ன மதிப்பானது ஒன்று, ஒய்யின் கெழு சைன் டீட்டா, இசட்டின் கெழுவானது மைனஸ் காஸ் டீட்டான்னு இருக்குது. இரண்டாவது சமன்பாட்டில் எக்ஸின் கெழு காஸ் டீட்டா, ஒய்யின் கெழு மைனஸ் ஒன்று, இசட்டின் கெழு ஒன்று. மூன்றாவது சமன்பாட்டில் எக்ஸின் கெழு சைன் டீட்டா, ஒய்யின் கெழு ஒன்று, இசட்டின் கெழு மைனஸ் ஒன்று. இதனுடைய அணிக்கோவை மதிப்பு எதற்கு சமமாக இருக்கும்? வெளிப்படையற்ற தீர்வுங்கிறதுனால பூஜ்ஜியத்திற்கு சமமாக இருக்கும். இந்த அணியை சுருக்கலாம். ஒன்று பெருக்கல் முதல் நிறையை வச்சு மதிப்பு கணக்கிடுறோன்னா ஒன்று இருக்கக்கூடிய முதல் நிறையும் முதல் நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா மீதி இருக்கக்கூடிய உறுப்புகள் தான் அதனுடைய சிற்றணிக்கோவை அணி. மைனஸ் ஒன்று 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 மைனஸ் ஒன்று, அதை பெருக்கிறப்ப மதிப்பு மைனஸ் ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் ஒன்று பெருக்கல் ஒன்று ப்ளஸ் ஒன்றுன்னு வரும். குறிய மாத்திரப்ப மைனஸ் ஒன்று. ரெண்டாவது எண்ணுக்கு குறிய மாற்றுவோம் minus sine theta. Sine theta இருக்கக்கூடிய முதல் நிறையும் இரண்டாவது நிரலும் கேன்சல் ஆகிடும். காஸ் டீட்டா ஒன்று, சைன் டீட்டா மைனஸ் ஒன்றுன்னு இருக்கும். இந்த அணிகளை பெருக்கிறப்ப மதிப்பு காஸ் டீட்டா இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் காஸ் டீட்டா, ஒன்று பெருக்கல் sine theta sine theta minus sine theta குறிய மாற்றிக்குவோம். மூன்றாவது எண் மைனஸ் காஸ் டீட்டான்னு இருக்குது. மைனஸ் காஸ் டீட்டாவின் சிற்றணி கோவை முதல் நிறையும் மூன்றாவது நிரலும் கேன்சல் ஆகிடும். காஸ் டீட்டா மைனஸ் ஒன்று, சைன் டீட்டா ஒன்று, ஒன்று பெருக்கல் cos theta cos theta minus ஒன்று பெருக்கல் சைன் டீட்டா மைனஸ் சைன் டீட்டான்னு வருது. குறிய மாத்திரப்ப plus sine theta equal to zero. ஒன்று மைனஸ் ஒன்று மதிப்பு ஜீரோ. ஒன்று into zero minus sine theta into மைனஸால் உள்ளார இருக்கக்கூடிய உறுப்புகளை பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா minus into minus plus sine theta cos theta. அடுத்து minus into minus plus sine theta into sine theta sine square theta, minus into plus minus cos theta பெருக்கல் cos theta cos square theta, minus into plus minus sine theta cos theta equal to zero. Sine theta plus sine theta cos டீட்டாவும் minus sine theta cos டீட்டாவும் cancel ஆகிடும். மீதி இருக்கக்கூடிய மதிப்புகள் sine square theta minus cos square theta equal to zero. முக்கோணவியல் முற்றொருமையை பயன்படுத்துறதுக்காக இதிலிருந்து ஒரு மைனஸாக மைனஸால் இந்த சமன்பாட்டை பெருக்கிக்கிட்டோம்னா மைனஸ் காஸ் ஸ்கொயர் ஆனது ப்ளஸ் காஸ் ஸ்கொயர் டீட்டான்னு ஆகும், ப்ளஸ் சைன் ஸ்கொயர் ஆனது மைனஸ் சைன் ஸ்கொயர் டீட்டான்னு ஆகும், ஈக்குவல் டு ஜீரோ. இது எதனுடைய முற்றொருமைனா காஸ் டூ டீட்டாவோட விரிவாக்கம் தான் cos square theta minus sine square theta. Cos two டீட்டான்னு எழுதிடலாம். வலது பக்கம் இருக்கக்கூடிய ஜீரோவையும் காசோட மதிப்பாக எழுதுகிறோம் அப்படின்னா காஸ் தொண்ணூறு டிகிரியின் மதிப்பு பூஜ்ஜியம் ஆகும். எனவே காஸ் தொண்ணூறு டிகிரி, தொண்ணூறு டிகிரிக்கு ரேடியனில் pi by two. Cos cos cancel ஆயிடுச்சுன்னா two theta equal to pi by டூன்னு இருக்குது. டீட்டாவின் மதிப்பு தெரியணும் அப்படிங்கிறதுனால இடது பக்கம் இருக்கக்கூடிய பெருக்கல்ல இருக்கக்கூடிய ரெண்டு வலது பக்கம் வரப்ப வகுத்தல் ஆகிடும். டீட்டா ஈக்குவல் டு மதிப்பு பை பை நான்கு. எனவே டீட்டாவின் மதிப்பு பை பை ஃபோர் என்பது நான்காவது ஆப்ஷனில் உள்ளது.
அடுத்து இருபத்தி மூன்றாவது கணக்கு பார்க்கிறோம். ஒரு நேரிய சமன்பாட்டு தொகுப்பின் விரிவுபடுத்தப்பட்ட அணியானது ஒன்று இரண்டு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஒன்று நான்கு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் லாம்டா மைனஸ் ஏழு மியூ ப்ளஸ் ஐந்து மற்றும் தொகுப்பானது எண்ணற்ற தீர்வுகள் பெற்றிருக்கும் எனில் லாம்டா மற்றும் மியூவின் மதிப்பு என்னவா இருக்குன்னு கேட்டிருக்கிறாங்க. ஒரு தொகுப்பானது எண்ணற்ற தீர்வுகள் பெற்றிருந்தது அப்படின்னாவே ரோ ஆஃப் ஏவும் ரோ ஆஃப் ஏ ஸ்லாஷ் பியும் விரிவுபடுத்தப்பட்ட அணியின் தரமும் சமமாக தான் இருக்கும். ஆனால் மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கையை விட குறைவாக இருக்கும். அப்படிங்கிறப்ப கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணியானது ஒரு ஏறுபடி வடிவில் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் தரமானது என்னை விட குறைவாக இருக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு நிறையாவது குறைந்தபட்சம் பூஜ்ஜியமாய் முழுவதும் பூஜ்ஜியமாய் இருக்கணும். இதில் முதல் நிறை எப்பொழுதுமே பூஜ்ஜியம் ஆகாது முழுவதும். இரண்டாவது நிறையும் பூஜ்ஜியம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை என ஏறுபடி வடிவிலேயே அமைந்துள்ளது. மூன்றாவது நிறை மட்டும் பூஜ்ஜியம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எப்பன்னா லாம்டாவுக்கு பதிலாக மூன்றாவது நிறையில் ஏழுன்னு கொடுத்தோம் அப்படின்னா ஏழு மைனஸ் ஏழு என்னவாகும்னா மதிப்பு பூஜ்ஜியமாகும். அதே போல் மியூக்கு பதிலாக மைனஸ் ஐந்துன்னு கொடுத்தோம்னா மைனஸ் ஐந்து ப்ளஸ் ஐந்து எனும் பொழுது மதிப்பு பூஜ்ஜியமாகும். அப்படி பூஜ்ஜியம் ஆயிடுச்சுன்னா ஏ என்ற ஏ ஸ்லாஷ் பி அப்படிங்கிற விரிவுபடுத்தப்பட்ட அணியானது எப்படி இருக்குன்னா இதனுடைய சமான அணியானது ஒன்று இரண்டு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஒன்று நான்கு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு மைனஸ் ஏழுங்கிறப்ப பூஜ்ஜியம் ஆகிடும். மைனஸ் ஐந்து ப்ளஸ் ஐந்துங்கிறப்ப மதிப்பு பூஜ்ஜியம் ஆகிடும். கடைசி நிறை முழுவதும் பூஜ்ஜியமாக இருக்கும். அணியின் தரமானது மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கையை விட குறைவாக இருக்கும். அதாவது rho of A equal to rho of A slash பியின் தரமானது இரண்டாக இருக்கும். இரண்டு என்பது மாறிகளின் எண்ணிக்கை, மூன்று நிறைகள் தான் இருக்குது. மூன்று நிறைகள் மூன்று சமன்பாடுகள்ங்கிறப்ப மாறிகளின் எண்ணிக்கையை விட குறைவாக இருக்குது, லெஸ் தென் த்ரீன்னு நம்ம சொல்லிடலாம். இப்போ என்ன மதிப்புகள் லாம்டாவுக்கும் மியூக்கும் நம்ம கொடுக்குறப்ப தீர்வு கிடச்சிது அப்படின்னா லாம்டா ஈக்குவல் டு ஏழு மற்றும் மியூ ஈக்குவல் டு ஐந்து நான்காவது ஆப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. லாம்டாவுக்கு ஏழும் மியூக்கு பதிலாக மைனஸ் ஐந்தும் கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து இருபத்தி நான்காவது கணக்கு பார்க்கிறோம். ஏ ஈக்குவல் டு இரண்டு மைனஸ் ஒன்று ஒன்று மைனஸ் ஒன்று இரண்டு மைனஸ் ஒன்று ஒன்று மைனஸ் ஒன்று இரண்டு மற்றும் நாலு பி ஈக்குவல் டு மூன்று ஒன்று மைனஸ் ஒன்று ஒன்று மூன்று எக்ஸு மைனஸ் ஒன்று ஒன்று மூன்று என்க. ஏயின் நேர்மாறு பி எனில் எக்ஸின் மதிப்பு காண்கன்னு கேட்கப்பட்டுள்ளது. நான்கு ஆப்ஷன்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. கேள்வியில் கொடுக்கப்பட்டுள்ள நிபந்தனை ஏயின் நேர்மாறு, ஏயின் நேர்மாறுனா ஏ இன்வர்ஸ் ஆனது எதற்கு சமம்னா பிக்கு சமம் என கொடுக்கப்பட்டுள்ளது. இடது பக்கமும் வலது பக்கமும் இதை மாற்றி எழுதிக்கிட்டோம்னா பி ஈக்குவல் டு என்னன்னு எழுதலாம், ஏ இன்வர்ஸ்ன்னு எழுதலாம். தேவையான நிபந்தனையை கணக்கிடுவதற்கு இடது பக்கமும் வலது பக்கமும் ஒரு ஏவால் மல்டிபிள் பண்ணிக்கலாம். இப்போ B A equal to A inverse ஏன்னு வந்துடும். B A equal to ஏ இன்வெர்ஸ் ஏ என்பது நமக்கு நிபந்தனை. A A inverse A inverse A என்பது அலகு அணி ஐக்கு சமமாகும். எனவே ஐன்னு கொடுத்துடலாம். இடது பக்கமும் வலது பக்கமும் ஒரு நாலால் இந்த சமயம், ஏன்னா நாலு பியின் மதிப்பும் ஏயின் மதிப்பும் தான் கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே ஒரு நாலால் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா நாலு பெருக்கல் பிஏ ஈக்குவல் டு நாலு ஐன்னு இருக்குது. ஒரு திசையிலி மதிப்பால் எந்த இடத்துல பெருக்கினாலும் அதே மதிப்புகள் மாறாது பெருக்கல்ல. எனவே பிஏ பிராக்கெட் மாற்றி போட்டுக்கலாம். நாலு பி பெருக்கல் ஏ ஈக்குவல் டு நாலு ஐன்னு. இனி மதிப்புகள் ஒன்று ஒன்றையும் அணியின் மதிப்புகளை பிரதியிடலாம். நாலு பியின் மதிப்பானது மூன்று ஒன்று மைனஸ் ஒன்று ஒன்று மூன்று எக்ஸு மைனஸ் ஒன்று ஒன்று மூன்று என ஒரு அணி கொடுக்கப்பட்டுள்ளது. ஏ என்ற அணியானது இரண்டு மைனஸ் ஒன்று ஒன்று மைனஸ் ஒன்று இரண்டு மைனஸ் ஒன்று ஒன்று மைனஸ் ஒன்று இரண்டு என கொடுக்கப்பட்டுள்ளது. நாலு ஐ ஐ என்பது அலகணியை குறிப்பிடும் ஒன்று ஜீரோ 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 ஒன்று ஜீரோ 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 ஒன்று என மூணு பை மூணு வரிசையுடைய அலகணியை எழுதிடுறோம். இனி அணி பெருக்கல் செய்யலாம். முதல் நிறை முதல் அணியில் இருக்கக்கூடிய முதல் நிறையை எடுத்துக்கிட்டு இரண்டாவது அணியின் முதல் நிரலோட பெருக்கிக்கலாம். இந்த மதிப்புகளை கூட்டி தான் எழுதுவோம். மூணு பெருக்கல் ரெண்டு ஆறு, ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று, மைனஸ் ஒன்று பெருக்கல் ப்ளஸ் ஒன்றுங்கிறப்ப மைனஸ் ஒன்று. அதே நிறையை எடுத்துக்கிட்டு இரண்டாவது நிரலை பெருக்கிறோம். ஒன்று பெருக்கல் மைனஸ் மூணு மைனஸ் மூணு, ஒன்று பெருக்கல் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு, மைனஸ் ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று. அதே முதல் நிறை எடுத்துக்கிட்டு மூன்றாவது நிரலை பெருக்கிற மதிப்பானது மூணு பெருக்கல் ஒன்று மூணு, ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று, மைனஸ் ஒன்று பெருக்கல் ரெண்டு மைனஸ் இரண்டு. முதல் அணியில் இருக்கக்கூடிய முதல் நிறைய இரண்டாவது நிறையோட இரண்டாவது அணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிரலையும் பெருக்கிறப்ப மதிப்பு ஓ ரெண்டு ரெண்டு, மூணு பெருக்கல் மைனஸ் ஒன்று மைனஸ் மூணு, ஒன்று பெருக்கல் எக்ஸு ப்ளஸ் எக்ஸு. இரண்டாவது நிரலோட பெருக்கிறோம். ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ப்ளஸ் மூணு ரெண்டு ஆறு, எக்ஸ் பெருக்கல் மைனஸ் ஒன்றுங்கிறப்ப மதிப்பு மைனஸ் எக்ஸு. மூன்றாவது நிரலோட பெருக்கிறோம். ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று, மூணு பெருக்கல் மைனஸ் ஒன்று மைனஸ் மூணு ப்ளஸ் ரெண்டு எக்ஸு. மூன்றாவது நிறையை எடுக்கிறோம். மூன்றாவது நிறையை எடுத்துட்டு ஒவ்வொரு அணியின் நிரலையும் பெருக்கிறப்ப மதிப்பானது மைனஸ் ஒன்று பெருக்கல் ரெண்டு மைனஸ் இரண்டு, ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று பெருக்கல் மூணு மூன்று. இரண்டாவது நிரலோட பெருக்கிறோம். மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று பெருக்கல் ரெண்டு ரெண்டு, மூணு பெருக்கல் மைனஸ் ஒன்று மைனஸ் மூன்று. மூன்றாவது நிரலோட மதிப்பை பெருக்கிறோம். மைனஸ் இன்ட்டு ப்ளஸ்ஸு மைனஸ் ஒன்று, ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று, மூ ரெண்டு ஆறு, மதிப்பு ப்ளஸ் ஆறு ஈக்குவல் டு நாலு பெருக்கல் ஒன்று நாலு ஜீரோ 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 நாலு பெருக்கல் ஒன்று நாலு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு பெருக்கல் ஒன்று நாலு. இதில் கூட்ட வேண்டிய மதிப்புகளை கூட்டி கழித்து சுருக்கலாம். ஆறு மைனஸ் ஒன்றை மைனஸ் ஒன்றை கூட்டுறப்ப மைனஸ் ரெண்டு, ஆறு மைனஸ் ரெண்டு மதிப்பு நாலு, ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு மைனஸ் மூணு பூஜ்ஜியம், மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு ப்ளஸ் மூணு பூஜ்ஜியம், ரெண்டு மைனஸ் மூணு எனும் பொழுது மதிப்பு மைனஸ் ஒன்று ப்ளஸ் எக்ஸு. அடுத்த மதிப்பு மை ஆறு மைனஸ் ஒன்று எனும் பொழுது அஞ்சு மைனஸ் எக்ஸு. அடுத்த மதிப்பு இரண்டு எக்ஸு, ஒன்று மைனஸ் மூன்று எனும் பொழுது மதிப்பு மைனஸ் இரண்டு.
மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று மைனஸ் மூணு ப்ளஸ் மூணு பூஜ்ஜியம், ஒன்று ப்ளஸ் ரெண்டு மூணு மைனஸ் மூணு பூஜ்ஜியம், மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்றுங்கிறப்ப மதிப்பு மைனஸ் இரண்டு, மைனஸ் இரண்டு ப்ளஸ் ஆறு எனும் பொழுது மதிப்பு நான்கு. இது இடது பக்க மதிப்பு என்னன்னு கணக்கிட்டுட்டோம். வலது பக்கம் நாலு பூஜ்ஜியம் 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 நான்கு பூஜ்ஜியம் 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 நான்கு அப்படிங்கிற ஒரு அணி கிடச்சிருக்கு. இடது பக்கமும் வலது பக்கமும் மதிப்புகளை சமப்படுத்திக்கலாம். பூஜ்ஜியம் இருக்கக்கூடிய இடத்துல ஒவ்வொரு இடத்துலையும் பூஜ்ஜியம்னு இருக்குது. நாலுக்கு பதிலாக நாலு சமமாக இருக்குது. அணியின் வரிசை சமமாக இருந்தது அப்படின்னா ஒத்த உறுப்புகளை சமப்படுத்திக்குவோம். மைனஸ் ஒன்று ப்ளஸ் எக்ஸுக்கு சமமாக என்ன மதிப்பு இருக்குதுன்னா பூஜ்ஜியம். எக்ஸின் மதிப்பு வேணுங்கிறப்ப மைனஸ் ஒன்றானது வலது பக்கம் எடுக்கிறப்ப ப்ளஸ் ஒன்றுன்னு ஆகும். எக்ஸின் மதிப்பு ஒன்று. இதே போல் எந்த ஒரு மதிப்புகளை எடுத்து சமப்படுத்திக்கிட்டாலும் எக்ஸுக்கு அதே மதிப்புகள் தான் வரும். அதாவது ஐந்து எக்ஸு மைனஸ் ஐந்து மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு நாலுன்னு எடுத்தாலும் மைனஸ் எக்ஸு ப்ளஸ் அஞ்சு வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் அஞ்சுன்னு ஆகும். Minus x equal to minus ஒன்றுன்னு வரும். எக்ஸ் ஈக்குவல் டு மதிப்பு அதே ப்ளஸ் ஒன்று தான் வரும். எக்ஸ் எக்ஸுக்கு ப்ளஸ் ஒன்று என்று நான்காவது ஆப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆப்ஷன் நான்கு ஒன்று என்பது சரியான மதிப்பாகும். அடுத்து இருபத்தி ஐந்தாவது கணக்கு பார்க்கிறோம். ஏ ஈக்குவல் டு மூணு மைனஸ் மூன்று நான்கு, இரண்டு மைனஸ் மூன்று நான்கு, பூஜ்ஜியம் மைனஸ் ஒன்று ஒன்று எனில் அஜ் ஆஃப் அஜ் ஏயின் மதிப்பு என்னன்னு கணக்கிடுறோம். நான்கு ஆப்ஷன்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. தேவையான மதிப்பு கணக்கிடுவதற்கு ஏ என்ற அணிக்கு சேர்ப்பு அஜ் ஏ எடுக்கணும். அந்த அணிக்கு மறுபடியும் சேர்ப்பு எடுத்தால் தான் தேவையான மதிப்பு கிடைக்கும். அது நமக்கு ஒரு லென்த்தியான ப்ராசஸாக போகும். அதற்கு பதிலாக பண்புகளில் இருக்கக்கூடிய நிபந்தனையை பயன்படுத்துகிறோம். அதாவது அஜ் ஆஃப் அஜ் ஏ என்பது எதற்கு சமம் அப்படின்னா அணிக்கோவை மதிப்பு determinant of A power n minus two into ஏவிற்கு சமம். இந்த நிபந்தனையை பயன்படுத்தி தான் தீர்வு என்னன்னு கணக்கிட போகிறோம். வலது பக்கம் இருக்கக்கூடியதில் ஏ என்ற அணிக்கு அணிக்கோவை மதிப்பு முதல்ல கணக்கிடலாம். டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ, ஏ என்ற அணியின் அணிக்கோவை மதிப்புங்கிறப்ப முதல் நிறை மூன்று மைனஸ் மூன்று நான்கு, இரண்டு மைனஸ் மூன்று நான்கு, பூஜ்ஜியம் மைனஸ் ஒன்று ஒன்று. இது ஏ என்ற அணியின் அணிக்கோவை வடிவம். இதை சுருக்கிக்கிட்டோம் அப்படின்னா மதிப்பானது மூணு பெருக்கல் மூன்றின் சிற்றணிக்கோவை மைனஸ் மூன்று நான்கு மைனஸ் ஒன்று ஒன்று. முதல் நிறையும் முதல் நிரலும் கேன்சல் ஆகிடும். மைனஸ் மூணு பெருக்கல் ஒன்று மைனஸ் மூணு மைனஸ் நாலுன்னு வருது, ப்ளஸ் நாலுன்னு கொடுப்போம். இரண்டாவது எண்ணுக்கு குறிய மாற்றுவோம். மைனஸ் மூணுன்னு இருக்குது, ப்ளஸ் மூணுன்னு கொடுக்கலாம். இரண் முதல் நிறையும் இரண்டாவது நிரலும் கேன்சல் ஆகிடும். ரெண்டு பெருக்கல் ஒன்று ரெண்டு, ஜீரோ பெருக்கல் நாலு ஜீரோ. அடுத்து நான் மூன்றாவது உறுப்பு நான்கு, நான்கின் சிற்றணி கோவை முதல் நிறையும் மூன்றாவது நிரலும் கேன்சல் ஆகிடும். ரெண்டு மைனஸ் மூன்று ஜீரோ மைனஸ் ஒன்றை பெருக்கலாம். ரெண்டு பெருக்கல் மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு, ஜீரோ பெருக்கல் மைனஸ் மூணு பூஜ்ஜியம். மதிப்பானது மூணு பெருக்கல் நாலு மைனஸ் மூன்று ஒன்று ப்ளஸ் மூணு பெருக்கல் ரெண்டு ப்ளஸ் நாலு பெருக்கல் மைனஸ் இரண்டு. இதை சுருக்கிக்கிட்டோம்னா மூணு ப்ளஸ் மூணு ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு மைனஸ் எட்டு, ஒன்பது மைனஸ் எட்டுன்னு மதிப்பு இருக்குது. ஒன்பது மைனஸ் எட்டு எனும் பொழுது ஒன்று. அணிக்கோவை மதிப்பானது ஒன்றுன்னு இருக்குது. கணக்கிட வேண்டியது என்ன?
அட்ஜ் ஆஃப் அட்ஜ் ஏ கணக்கிடணும். எதற்கு சமம்? Determinant of A power n minus two. Determinant of A அணிக்கோவை மதிப்பு ஒன்று power n minus two. N என்பது மூணு பை மூணு வரிசையுடைய அணி. மூணு மைனஸ் இரண்டு ஏ இன்ட்டு ஏன்னு இருக்குது. ஏ என்ற அணியானது மூன்று மைனஸ் மூன்று நான்கு, இரண்டு மைனஸ் மூன்று நான்கு, பூஜ்ஜியம் மைனஸ் ஒன்று ஒன்றுன்னு இருக்குது. மூணு மைனஸ் இரண்டு எனும் பொழுது மதிப்பு ஒன்று பவர் ஒன்று. ஒன்று பவர் ஒன்றுனா அதே மதிப்பு தான் வரும். மூணு மைனஸ் மூன்று நான்கு, இரண்டு மைனஸ் மூன்று நான்கு, பூஜ்ஜியம் மைனஸ் ஒன்று ஒன்று என்பது தேவையான தீர்வாகும். ஒன்று பவர் ஒன்றுனா மதிப்பு ஒன்று தான். எனவே தேவையான மதிப்பு எந்த ஆப்ஷனில் உள்ளது அப்படின்னா ஆப்ஷன் ஒன்று. மூணு மைனஸ் மூன்று நான்கு, இரண்டு மைனஸ் மூன்று நான்கு, பூஜ்ஜியம் மைனஸ் ஒன்று ஒன்று. அதாவது அட்ஜ் ஆஃப் அட்ஜ் ஏயின் மதிப்பானது திரும்ப நமக்கு எந்த அணியே தான் கிடைச்சிருக்குன்னா ஏ என்ற அணியே தான் கிடைத்துள்ளது. Thank you.